தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையுடைய மாநில துணைத் தலைவர் உங்கள் முத்துக்குமரனார் பேசுகிறேன். இன்று கடலூர் மாவட்டத்திற்கு வருகின்றிருக்கின்ற போராளி, இளம் சிங்கம், மிக மிக துடிப்பானவர், வணிகருக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய பாசத்துக்குரிய என்னுடைய தம்பி, தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையினுடைய மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் தம்பி அருண் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ச்சி அடைகின்றேன். வருகின்றிருக்கின்றார்கள். அதுபோன்று பல்வேறு தமிழ்நாடு பல்வேறு சங்கங்கள் அழைத்து வந்தபோது கூட வெள்ளையனுடைய காலத்திற்கு பிறகு, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளாக வெள்ளையனுடைய சங்கத்தில் இருந்தோம், தனித்துதான் இயங்கினோம். ஆனால் எங்களை இதில் ஒருங்கிணைத்து எங்களோடு பாடுபடும் என்று சொல்லி எங்களை இணை நாங்கள் இணைவதற்கு காரணமாக இருந்தவர் பாசத்திற்குரிய சகோதரர் சென்னை மண்டல ஒருங்கிணைப்பாளர் பூமிநாதன் அவர்களுடைய வாழ்த்துக்கள். இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் வணிகர் போராளி அருண் அவர்களுக்கும், நம்முடைய சென்னை மண்டலத்துடைய ஒருங்கிணைப்பாளர் பூமிநாதன் அவர்களுக்கும், மாவட்ட தலைவர் எங்களுடைய பாசத்துக்குரிய என்னுடைய பாச சகோதரர் ரவிக்குமார் அவர்களும் அவருடைய முன்னிலையே இன்றைய செயற்குழு கூட்டம் சிறப்பாக தொடங்குகின்றது. இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு என்னுடைய பாசமிகு நண்பர், வணிகர் சங்கத்தினுடைய ஆலோசகர், தமிழ்நாடு மீனவர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் சுப்பராயன் அவர்கள் வருகின்றிருக்கின்றார். ஐயா மொத்தமாக காமியா.